இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக வெள்ளைய ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் அந்த போராட்டத்தை ஒட்டுமொத்தமாக ஒருமித்த குரலிலே புரட்சியாக எல்லோரையும் ஒருங்கிணைத்தது எது தெரியுமா? புரட்சி மிக்க பாடல் வரிகள், கவித்துவமிக்க வரிகள்.
ம் கவிதை.
சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரலந்தாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறத்து கோதுமை பந்தம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம். சிங்கமராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்களை பரிசளிப்போம். இதை விட ஒரு ஒற்றுமை உணர்வை, ஒரு புரட்சிகரமான உணர்வு பூர்வமான நட்பு பூர்வமான ஒரு உறவையே சேர்க்கக்கூடிய அற்புதமான வரிகளை படைத்தது இசையின் மூலமாகத்தான்.
சபாஷ். கலை கலை.
கலைதான். அந்த இசையின் வடிவாக இருக்கக்கூடிய கலைதான் மனதை பக்குவப்படுத்தி இந்தியா முழுவதையும். இவர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கவங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
இந்தியாவையே ஒருமைப்படுத்தும்.
இந்தியாவையே ஒருமித்த மக்களை எல்லாம் பக்குவப்படுத்தி சுதந்திரத்திற்காக போராட வைத்தது அல்லவா ஐயா?
சபாஷ் சபாஷ்
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் இந்த மனித இதயமே. பிரிவு மாறி ஒருமை வந்தால் நம் சமூக மாற்றமே, Urimaikural சமூக மாற்றமே.
சபாஷ் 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 சபாஷ்.
எப்படி மற்றவர்களிடம் பேச வேண்டும், எப்படி மற்றவர்களிடம் பழக வேண்டும் என்ற பக்குவத்தை ஆரம்பத்திலே உங்களுக்கு படிப்பித்துக் கொடுத்தவள் உங்களுடைய தாய். அவள் எப்படி தாலாட்டுகிறாள் தெரியுமா? தன்னுடைய மார்பகத்திலே குழந்தையை அணைத்துக் கொண்டு பாலையும் ஊட்டிக்கொண்டு தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி ஊட்டிக்கொண்டு இசையை வழங்குகிறாள். தவமா தவம் இருந்து நாம் பெத்த தங்கமே, தாலாட்டு கேட்டு நீயும் கண்ணுறங்கு மகனே, தாராளமாக நீயும் கண்ணுறங்கு. எழுந்து நீ நின்னா ஏரி கர நீர் வழியும், எடுத்து அடிய வச்சா எள்ளு வெத கொல்லாகும். தங்கமீனி வாய் துறந்தா ராயி தங்கமே நீ வாய் திறந்தா தவிடு கூட பொன்னாகும், தாலாட்டு கேட்டு நீயும் கண்ணுறங்கு மகனே, தாராளமாக நீயும் கண்ணுறங்கு அன்பே ஆராரு ஆரிரரோ ஆராரு. உறவும் காதலும் தூங்கி போச்சு.
சபாஸ் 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 சபாஸ்.
இந்த இசையை கேட்கின்ற பொழுது இந்த உலகத்திலே பெரிய கவிஞன் யாரு தெரியுங்களா?
ம்.
தாய் தான் மிகச்சிறந்த கவிஞன்.
தாய் தான் மிகச்சிறந்த கவிஞர். ம்.
ஓமை கவிஞனும் அவன்தான், உருவக கவிஞனும் அவன்தான், எல்லா கவிஞனுமே அந்த தாய் தான்.
தாய் தான்.
எப்படி உருவகப்படுத்தி பாடுகிறாள் பார்த்தீங்களா? அப்பொழுது அந்த இசையை கேட்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு, ஒன்றும் புரியாத குழந்தைக்கு என்ன தெரியுங்களா ஏற்படுகிறது? உடலிலே மாற்றம். நமது மூளையிலே சுரக்கக்கூடிய ஆக்சிடோசின் என்று சொல்லக்கூடிய ஒரு சுரப்பி, அது உடலுக்கு அவசியமான ஒரு சுரப்பி. நமது உடலில் பரவியது என்றால் அந்த ஆக்சிடோசின் என்ற கூடிய சுரப்பு உடம்பு தெளிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்கும், சிந்திக்க தோன்றும், பார்க்க தோன்றும், சிரிக்க தோன்றும், மன மகிழ்ச்சியாக வைத்திருக்க தோன்றும். நிறைய பேருக்கு ஆக்சிடோசின்ஸ் அதிகமாக சுரக்காதனால தான் மன இறுக்கத்திலே டிப்ரெசிவ் சைக்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு மன இறுக்கத்திலே இன்றைக்கு நமது நாடு உலகத்திலே சர்க்கரை நோயினால் முதலிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது ஐயா. இதற்கு காரணம் என்னவென்றால் இன்றைக்கு வளரக்கூடிய தலைமுறையிலேயே நமது கலை நயம் மிக்க அந்த தாலாட்டு இசை நமது தாய்மார்கள் பாடவில்லை என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம்.
ம். சபாஷ் சபாஷ். ம்.
இந்த அரங்கத்தின் மூலமாவது தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள்.
தாலாட்டு பாடு.
நான் மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற பொழுது என்னுடைய துணைவியார் செவிலியர்.
சரி.
நாங்கள் உண்மையாக பேசியது கிடையாது, நான் அரங்கத்திற்காக சொல்லவில்லை. நான் என்னுடைய திறமை, என்னுடைய குரல், என்னுடைய பேச்சு திறமை, இந்த கலைத்திறமை அவரை கவர்ந்து இழுத்தது. இன்னைக்கு யாராவது சொல்ல சொல்லுங்க, நெஞ்சில கையை வச்சு உண்மையான காதல் கலைத்திறமை அடிப்படையாக மையமாக வைத்து ஏதோ ஒரு திறமை, அந்த இசையினுடைய அடித்தளமாக அந்த கலை நயத்திலே வளர்ந்த காதல் இன்றைக்கும் இனித்து கொண்டிருக்கிறது.
நிற்கிது.
ஏனென்றால் இசை தாலாட்டிலே பக்குவப்படுத்தியதல்லவா, இளமை பருவத்திலும் அவர்களை பக்குவப்படுத்தி இன்றைக்கும் புரிதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரிவினை இல்லை. அதனால்தான் இது போன்ற Urimaikural போன்ற நிகழ்ச்சிகளும் இன்னும் தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கலையினுடைய அடிப்படையிலே என்னுடைய விவாதத்தை நான் பதிவு செய்கின்றேன்.
அருமை அருமை. சபாஷ், அருமை அருமை.